வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வித்தியாசமான நம்பர் அடிச்சிருந்தாங்க. நமக்கு அது போக அன்சோல்டு நம்பர் கூட ஒன்று போயிருந்தது. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி இல்லையா, இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு karunya plus நானூற்றி அறுபத்தி அஞ்சாவது குழுக்கள். இதில் ஆல் போர்டு நமக்கு எப்படி செட் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும். பட் அந்த மாதிரி கிடச்சதுனா கூட நமக்கு அருமையான வின்னிங் நாளைக்கு இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா. அதே மாதிரி ஏழு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு, ஜீரோ ஒன்றுங்கிற நம்பர், ஒன்று ஜீரோங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? பட் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் காமிக்குது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன நம்பர் இன்றைக்கி வந்து அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி அறுபத்தி அஞ்சுங்கிறது ஒரு ட்ரையல் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சரிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்கிறது நமக்கு வந்து நமக்கு இதாக இருந்துச்சு, அன்சோல்டு போயிருந்துச்சு. இதை தாண்டின ஒரு ரிசல்ட்டு தான் தொள்ளாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரிசல்ட்டு கிடச்சிது. சரிங்களா? இப்படி தான் நமக்கு வந்துச்சு. அது போக ப்ளஸ் போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா, போன வாரம் எனக்கு என்ன அடித்தாங்க, ஐநூற்றி ஒன்றுன்னு அடித்தாங்க. இதை தான் போன வாரம் நமக்கு எதில் அடித்தாங்க, karunya ப்ளஸில் அடித்தாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு டெப்த்தான ஒரு நம்பர் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி வரலாம், வந்தால் நமக்கு நம்முடைய கணக்கு பிரகாரம் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக நமக்கு இன்றைக்கி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த ட்ரா ட்ரா நம்பர் இருக்குது. நம்ம இதையும் பார்க்கும்போது நமக்கு அஞ்சு ஆறுங்கிறத நமக்கு எப்படியும் பெனிஃபிட்டாக கிடைக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி இருபதுக்கு நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் எனக்கு காமிக்குது. அது போக இன்னும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதுலேயும் வந்து ஏபிபிசிஎஸ்சிங்கிற நம்பர் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது எப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், இது வந்து என்னம்மா நம்பர்கள் நாளைக்கு நமக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு என்னம்மா நம்பர்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடித்த நம்பரில் என்ன நம்பருங்க நமக்கு கணக்கு வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு நாளாக இருந்துச்சுங்க. ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அது நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இருந்துச்சுங்க. இருபத்தி ரெண்டுனா இருபத்தி நாலு நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு பதிமூணு, இது கொஞ்சம் லேட்டாக இருக்குது. இது வந்து நமக்கு சார்ட்டு கொஞ்சம் தப்பாக காமிக்குது. ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டு பதிமூணு நாளாகவும் பி போர்டில் ஒரு இருபத்தி நாலு நாளாகவும் பெண்டிங்கில் இருந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருமே இன்றைக்கி எடுத்து ஆடிருந்தாங்க. ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஒரு வின்னிங்கை தான் இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு வின்னிங் நம்பர். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் ஒரு சார்ட் வச்சுருக்கோம் பெண்டிங் நம்பர், அதை சொல்லிடலாம். ஆனால் இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் தப்பாக இருக்குது. சரிங்களா? ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ ரெண்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலா ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. சரிங்களா? பத்து நாள்னால் பதினோரு நாள்னு வச்சுக்கலாமே, இன்னையோட சேர்த்து பத்து நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, இது மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், ரெண்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் உங்களுக்கு நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக நமக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பருக்கான சான்ஸ். ஆறாம் நம்பர் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளாக இருக்குது, இருபத்தி மூணு. அது மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு பதினா பதினஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஒரு இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மேலே ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து ஒரு மூணு நாளாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்துருச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு, ஒரு நாள் தான் ஆச்சு வந்துருந்துச்சு. அது மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வந்துருந்தது. அதே மாதிரி ஜீரோவும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னும் பதினாறு நாளாக பி போர்ட்லேயும் அதே மாதிரி சி போர்ட்லேயும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு நாளாக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு, ஜீரோ எண்பத்தி ஒன்பது வந்துச்சு இல்லையா, அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோம்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா karunya plus இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யாவோட ப்ளஸ். அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். ஐநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. கவனமாக பாருங்கள், ஐநூற்றி ஒன்றுங்கிறத நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மெத்தடை பயன்படுத்தி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அறுநூத் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு ஐநூற்றி அறுபத்தஞ்சு தான் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க, ஐநூற்றி அறுபத்தி நாலு. அதே மாதிரி இங்கேயும் வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு இதுதான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். நாளைக்கு இன்னும் கூட பெனிஃபிட்டான நம்பர்கள் தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அது போக ஐநூற்றி நாலு, இதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறத நம்ம காட்டினாங்க. இந்த தொள்ளாயிரத்தி இருபதுல நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃப்ரை நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறுன்னு வரலாம். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது ஆறுக்கு ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் வரலாம். ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்துடும். ஒன்பதுக்கு ஆறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ ஒன்பதுக்கு ஆறு ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், ஒன்பதுக்கு ஆறுன்னு வரலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரும், நம்ம பார்த்துருப்போம். அதே மெத்தடு தான் இன்றைக்கி கொடுத்துருங்க பாருங்கள். ஒன்பதுக்கு ஆறுன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி ஏழுக்கு ஆறுன்னு வச்சுக்கிறாங்க. ஏழுக்கு ஆறுனா ரெண்டுக்கு ஆறு வந்துடும். சரிங்களா? இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் மறுபடியும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரலாம், அல்லது பி போர்டில் ஆறாம் நம்பர் வரலாம். ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இல்லையா? அப்போ அறுநூற்றி அறுபத்தி ஆறில் ஏதாவது ஒரு நம்பர் வந்து A board B board C போர்டில் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நேற்று அன்சோல்டு நம்பர் நமக்கு என்ன வந்துச்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தான் போச்சு அன்சோல்டாக. அப்போ நம்ம திரும்ப வந்து ஆறாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய வாய் வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி வரைக்கும் நான் ஒன்பதாம் நம்பர் ஏற்கனவே வந்துருச்சு. இனி வந்து ஆறாம் நம்பர் வந்தால் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறுன்னு வரலாம், ரெண்டுக்கு ஆறுன்னு வரலாம், ஜீரோக்கு ஆறுன்னு வரலாம் இல்லையா? அப்போ ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்கள் ஆல் போர்டு போடுறதா இருந்தாலும் சரி போட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் சிங்கிளில் போடுறோம் அப்படின்னா கூட நீங்கள் ஆறாம் நம்பருக்கான சைஸ் இருக்குது. சரிங்க, அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு அஞ்சு, ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், ஜீரோவுக்கு அஞ்சு. எப்படிங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர்னு வைக்கிறாங்கன்னா ஐநூற்றி ஒன்று வரும் இல்லையா? இப்போ நமக்கு ஐநூற்றி ஒன்று எங்கெல்லாம் இருக்குது? போன வாரமே நமக்கு ஐநூற்றி ஒன்று தான் கொடுத்தாங்க. அது போக இதுக்குள்ளே ஒரு ஐநூற்றி ஒன்று இருக்குது. சரிங்களா? நம்ம எப்படி பார்த்தாலும் ஐநூற்றி ஒன்றா நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அஞ்சாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் நீ வர வர பெண்டிங் நம்பர் ஆகிட்டு இருக்குது. அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி அஞ்சாம் நம்பருக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் இருக்குது. அதனால தான் ஒன்பது நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கு மேபி அஞ்சாம் நம்பர் வரும். ஏற்கனவே இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கனெக்ட் பண்ணால் வரும். அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு அஞ்சோட பவர் டைரெக்டான வரும். அப்படி பவருக்குள்ள வராமல் போகுமா? பவர் நம்பர், அதாவது ஜீரோவுடைய பவர் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். அப்போ அது இல்லாமல் போகாது இல்லையா? பட் அந்த மாதிரி வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், அஞ்சுக்கு ஒன்பதுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, ஜீரோக்கு அஞ்சுங்கிற அந்த மெத்தட் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஏழு நம்பர், ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் என்ன கணக்கு, ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தால் கண்டிப்பாக வந்து ஏழு நம்பர் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி இது கொடுத்ததுல நமக்கு ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்த்து கொடுத்தோம். அதே மாதிரி ஏ ரெண்டுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழுன்னு டேரெக்டாக பவர், அது எப்பயுமே தெரியும். ரெண்டாம் நம்பர் வந்தால் ஏழு நம்பர் அப்படியே பவரில் வந்துடும். அது எப்பயுமே பெனிஃபிட்டான நம்பர் தான். அது மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜீரோக்கு ஏழுங்கிறது நம்ம சொல்ல வேணாம். ஏற்கனவே நமக்கு ஜீரோக்கு ஏழுங்கிறது நிறைய டைம் வந்திருக்கு. இந்த மாதத்துல நமக்கு வந்திருக்கு. ஜீரோக்கு ஏழு, ஏழுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஏழு, ஏழுக்கு ஜீரோ நிறைய வந்திருக்கு. இங்கேயே பார்த்தா தெரியும், இங்கே இருக்குது. அதே மாதிரி கீழே இருக்குது, இன்னும் நிறைய இடத்துல இருக்குது. அஞ்சுக்கு ஏழு, ஏழுக்கு அஞ்சுங்கிற இந்த மெத்தடை பயன்படுத்தி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, ஜீரோவுக்கு மூணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் பெனிஃபிட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது நான் முப்பது நாள்னு வச்சுக்கலாம், முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அந்த இருபதாம் தேதிக்கு மேலே தான் அந்த மாதிரி சின்ன சின்ன நம்பர்லாம் எடுத்து ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறதே நமக்கு ஒரு பெரிய நம்பர் தான். தொள்ளாயிரத்தி இருபதுங்கிறது பெரிய நம்பர் தான். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நமக்கு கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி இந்த நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், அறு ஆறு நம்பர் கொடுக்குறோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம், மூணாம் நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.